இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை அலங்கரிப்போம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை புனித மகதலா மரியா விழா. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 20, இறை சொற்றொடர்கள் 1 மற்றும் 11 முதல் 18 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கல்லறையை முதல் முதல் காலியாக கண்டது மகதலா மரியா என யோவான் எழுதுகிறார். ஆனால் மகதலா மரியா மட்டும் கண்டதாக அவர் கூறவில்லை. மற்றவர்களின் பெயர்களை அவர் கொடுக்காவிட்டாலும் அவரை எங்கே வைத்தனரோ அறியோம் என பன்மையில் கூறியதிலிருந்து அவருடன் வேறு பெண்களும் காலியான கல்லறை கண்டிருக்க வேண்டும். உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்ட மகதலா மரியாவால் அவரை அடையாளம் காண முடியவில்லை. அவர் தோட்டக்காரர் என்றே நினைக்கிறார். எனினும் மரியா என்றழைத்த அவரது குரலை கேட்டவுடனே மரியா அவரை அடையாளம் கண்டுகொள்கிறார். மகதலா மரியாவிடம் இயேசு, என்னை இப்படி பற்றி கொள்ளாதே என்கிறார். இதுவரை அன்பு செய்து என்னை பின்பற்றினாய், என்னை பற்றி கொண்டு என்னோடு இருந்தாய். இப்போது காலம் வந்துவிட்டது. இனி நான் தந்தையிடம் போகிறேன். நீயும் என்னை பற்றி கொண்டிருக்க முடியாது. உனக்கு இப்போது வேறு பணி இருக்கிறது. நீ என் சீடரிடம் சென்று நான் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன் என்னும் நற்செய்தியை கூற வேண்டும். அதாவது நற்செய்தி அறிவிக்க வேண்டும். எனவே என்னை பற்றி கொண்டிருப்பதை விட்டுவிட்டு சீடருக்கு நற்செய்தி அறிவிக்க புறப்படு என்பதுதான் இதன் பொருள் என்று புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இன்று மகதலா மரியா விழாவை மகிழ்வோடு கொண்டாடுகிறோம். கலிலேயாவை சேர்ந்த மக்தல் நாட்டு மரியாதான் மரிய மகதலேனா. இவரை இயேசுவின் சிலுவை அருகில் நின்று கொண்டிருந்தவர். ஆண்டவரின் அடக்கத்திற்கு உதவி புரிந்தவர். அவரது கல்லறை காலியாக விடப்பட்டு இருப்பதை முதன்முறையாக சுட்டி காட்டியவர்.
உயிர்த்த கிறிஸ்துவை மரியன்னைக்கு பின் முதல் முறையாக காணும் பேறு பெற்றவர். ஆண்டவருக்கும் சீடருக்கும் பல வேளைகளில் உதவி புரிந்தவர். இவரிடமிருந்து 7 பேய்களை ஆண்டவர் ஓட்டியதாக, அதாவது தீராத ஒரு கொடிய நோயை நீக்கியதாக லூக்கா நற்செய்தியாளர் கூறுகிறார். புதிய புதிய ஆராய்ச்சியின் பயனாக லூக்கா 7:36 சொல்லப்படும் நிகழ்ச்சியில் ஆண்டவரின் மலரடிகளை கழுவிய பெண்ணும் மதலேனாவும் ஒரே ஆள் என்று அறுதியிட்டு கூறலாம். திருத்தந்தை புனித பெரிய கிரகோரியார் மகதலேனா மரியா பற்றி கூறிய விளக்க உரையிலிருந்து ஒரு பகுதி. மகதலேனா ஆண்டவரின் கல்லறை காலியாக இருப்பதை காண்கிறார். சீடர்களும் விரைந்து சென்று அதனை அறிவிக்கிறார். அவர்கள் வந்து பார்க்கின்றன. ஆனால் சீடர்கள் வீடு திரும்பின. மகதலா மரியா கல்லறைக்கு அருகில் வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். இதை பற்றி சற்று சிந்திப்போம். மற்ற சீடர்கள் போய்விட்டாலும் கல்லறை விட்டு நீங்காமல் நின்ற இந்த பெண்ணின் இதயத்தில் சுரந்த அன்பை பாருங்கள். ஆண்டவரை தேடியும் காண இயலாத கட்டத்தில் கூட தேடிக்கொண்டே இருக்கின்றார். கண்ணீரும் கம்பலையுமாக தேடுகிறார். அன்புத்தி அவரிடம் பற்றி இருக்கிறது. அவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களோ என்று எண்ணிக்கொண்டே தேடுகிறார். மற்றெல்லோரும் போய்விடினும் தான் மட்டும் தங்கியிருந்து தேடியதால் அவர் மட்டுமே ஆண்டவரை முதலில் கண்டுகொண்டார். எந்த ஒரு நற்செயலும் நிறைவேற விடாமுயற்சி தேவை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். மகதலா மரியா போன்று இறைவனை முதன்மையாக நாம் தேடி கண்டுகொண்டு இறை அனுபவத்தோடு பகிர்ந்து கொள்கின்றோமா? இயேசுவின் துன்பத்தில் முழுமையாக பங்கு கொண்ட புனித மகதலா மரியாவை போன்று பிறர் துன்பத்தில் முழுமையாக பங்கு கொண்டு ஆறுதலாக உள்ளோமா? மகதலா மரியா இயேசுவை துணிச்சலோடு அறிந்து அனுபவித்து துணிச்சலோடு நற்செய்திக்கு சான்று பகர்ந்தது போல நான் உள்ளேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் புனித மகதலா மரியாவை போன்று அன்பினால் இயேசுவை தேடவும் அவரது அனுபவத்தோடு நற்செய்திக்கு சான்று பகரவும் வரம் தாரும். ஆமேன்.